எல்லாருமே நினைக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கஞ்சாலாம் பயன்படுத்திக்கலாம், அதுக்கு சட்டமே இருக்கு அப்படிங்கிற வார்த்தையும் உதிர்த்திருக்கிறார் அமீர்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
நம்ம சட்டமே இருக்கு, ஒருவர் தனக்கு பயன்படுத்திக்கிற அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு கஞ்சா வச்சுக்கலாம்னு சட்டம் இருக்கு.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா?
அமீர் அவர்களுடைய கூற்றுப்படி நம்ம எல்லாருமே என்ன செய்யலாமா, கஞ்சா யூஸ் பண்ணலாமா, அதுக்கு சட்டம் இருக்கான். அதனால இந்த அரெஸ்ட் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப வேடிக்கையான விஷயமா.
யார் சொல்லி கொடுத்தா?
சொந்தமா யோசிச்சதுங்க.
இத தன்னை கேட்டேன், இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க.
அறிவு கெட்டவனுங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
அமீர் ஒரு அயோக்கியன், அமீர் ஒரு திருடன், அமீர் ஒரு அரபிய அடிமை, அமீர் ஒரு திமுகவின் கொத்தடிமை.
அவன தெருவுல மேயிற சூரியனாயா, எதையோ திங்கிற பண்ணியா, போலீஸ் முகர கழுதையா? இல்ல அந்த ரெண்டே ரெண்டு அந்த இன்னொன்னு அந்த பரதேசி.
இல்ல ரொம்ப எல்லாமே ரொம்ப என்னை அசிங்கமா பாராட்டலாம் போதும்.
உன்னை செருப்பால் அடிச்சான்னு நான் கேட்கிறேன். ஆட்டோட உடல் உறவு கொள்றது சரின்னு சொன்ன நாய் தானே சார் அவன்.
तू समझा? हाँ। नहीं, तू समझा नहीं।
ஏன் ஒரு ஆணுக்கு ஒரு விலங்கோட உடல் உறவு கொள்ளணும்னா அது ஒரு உணர்வு தானே?
என்ன குறுகுறுன்னு பாக்குற? என்னடா உம்மா கொடுக்குற?
அதையும் நீங்க தடுக்கிறீங்க. இது உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு? விலங்கு சம்மதிச்சா அவனும் சம்மதிச்சா ரெண்டு பேரும் பண்ணிக்கிற வேண்டியது. அந்த உணர்வை நீங்க மதிக்க மாட்டேன்றீங்க. வற்புறுத்தி எதுவும் செய்ய போறது இல்லைல்ல.
என்னையா அது உள்ள ஒருத்தன் என்னை பார்த்தோன்னா டவுசர் சட்டையெல்லாம் கழட்டிட்டு அமனம் அடிக்கிறான்.
ஆடு புருஷ அமீரு.
என்ன ஒவ்வொரு வரலாம் மடக்கி கைய மூடுற?
பஞ்சபூதத்தை அடக்கி கை வழியா ஏத்தி கண்ணுல கொண்டாந்து நிறுத்துறா கன்று.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
சாத்தான்குளத்துக்கு பொங்கு பொங்குன்னு பொங்குன அண்ணன் அமீர் அவர்கள் இப்போ திருப்புவனத்துக்கு ஏன் அடக்கி வாசிக்கிறாரு அப்படிங்கிறத நமக்கு இருக்கிற கேள்வியே.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
அதிமுக ஆட்சியில அனிதா மரணத்திற்கு நான் கண்ணுக்கு முன்னாடி பார்த்தேன், நான் பார்த்த அமீர் அண்ணன் இப்ப இல்ல. பொங்குனார், வாடா போடான்னு சொல்லி அமைச்சர்கள்லாம் பேசி அதிகாரிகள் எல்லாம் பேசி அந்த அமீர் அண்ணன் இப்போது எங்க?
ஹீரோ சார் எங்க இருக்கீங்க? என்ன ஹீரோ சார் குங்ஃபு ஹாஸ்டல் மாதிரி சவுண்ட் எல்லாம் கொடுத்துட்டு குஞ்சு பொரிச்ச கோழி மாதிரி ஆயிட்டீங்க.
அனிதாவுக்கு பொங்கி அண்ணன் அமீர் இப்ப ஏன் பொங்கல? சாத்தான்குளத்துக்கு பொங்குன அண்ணன் அமீர் திருப்புவனத்துக்கு ஏன் பொங்கல? பொள்ளாச்சிக்கு பொங்குன அண்ணன் அமீர் ஏன் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு பொங்கலைன்னா பொங்கலை.
வாடி வா,
என்னால முடியல டைரக்டர் சார்.
ஹீரோ தண்ணி குடுறா.
போலாமா?
திருப்புவனம் பற்றி பேசும்போது சாத்தான்குளத்தில் நடக்கலையா? சாத்தான்குளத்தில் 7 நாள் கழிச்சு தான் எஃப்ஐஆர் போட்டாங்க, 3 நாள் கழிச்சு தான் எடப்பாடி பேசினாரு. ஆனால் இப்போ முதலமைச்சர் அப்படி சொல்லலை, அவர் நேரடியாக சாரி கேட்கிறாரு, என்னென்ன பண்ணணுமோ பண்ணாரு.
நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் தான் நம்ம கொஸ்டின் பண்ண முடியுமே தவிர எடுத்ததை போய் எப்படி கேட்க முடியும்? சம்மந்தப்பட்ட குடும்பத்துக்கு ஃபோன் போட்டு சாரி கேட்குற அந்த பண்பை நீங்கள் பாராட்டணும்.
அமீர்லாம் ஒரு ஆளே கிடையாது சார், திருட்டு பையன். நான் நேரா பார்த்தா அவனை செருப்பை கொண்டு அடிச்சு.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
அதிமுகவை இருந்தா பொங்கணும், திமுக இருந்தா மங்கணும், அதுதான் உங்களுடைய நிலைப்பாடா?
நான் திமுகலாம் கிடையாது, அதெல்லாம் புரிஞ்சுக்கணும் நீங்கள். நான் உடனே திமுகவான்னு கேட்காதீங்க.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
அண்ணன் ஆதம் பாவா அமீரோடைய நெருங்கிய நண்பர், அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. உங்க வீட்டில் யாராவது ஒருத்தரை இப்படி காவல்துறை அடித்து முதலமைச்சர் சாரி கேட்டா விட்டுருவீங்களா சகோதரர் அமீர் அவர்களேன்னு கேட்டிருக்காரு. செருப்பகல்ட்டி அடிச்ச மாதிரி இல்ல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
போலீஸ் செய்கிற செயலை நார்மலைஸ் செய்வதும் அது அரசுக்கு முட்டு கொடுத்து நிற்பதும் எந்த மாதிரியான செயல்? இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் எச்சத்தனம்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
திமுக கட்சியை சார்ந்த முக்கியமான பொறுப்பாளர்கள், பேச்சாளர்கள், திமுக ஆதரவாளர்கள் எல்லாரும் ஒருமித்த குரல்ல ஊப்பியில் நடக்கலையா, குஜராத்தில் நடக்கலையா, அமெரிக்கா நடக்கலையா?
அது இந்த ஷர்மிளா மாதிரியான ஆட்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் தகும். இவங்க யார் அப்படின்னு பார்த்தா ஒரு கட்டத்தில் செக்ஸை பற்றி அதிகமாக பேச்சுக்கள் நடத்தின ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
உங்களால் கொஞ்ச நேரம் சந்தோஷத்தை கொடுக்க முடியுமா?
முடியும், உள்ள வாங்க.
சார், நான் வந்து புதிரா புனிதமான ஒரு செக்ஸ் எடுகேஷன் ஷோ பண்றேன் சார் ஒரு சேனல்ல.
என்ன
அண்ணா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல?
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா?
எல்லா விஷயத்தையும் நான் அதுல பேசுறேன். என்ன கொண்டு வந்து இப்படி ஒரு இன்னசென்ட் கேரக்டர்ல போட்டீங்கன்னா எவனாவது நம்புவானா சார் பார்த்தா?
என்னடி நொன்னாங்க, இடுப்புல எட்டி முடிச்சுன்னா செத்து போயிரு, ஓடி போயிரு.
பட் அவங்க எப்போவுமே தமிழ்நாட்டில் ஏதாவது பிரச்சனை நடந்துருச்சு, நம்ம ஏதாவது கேள்வி கேட்டோம், இல்லை யாராவது கேள்வி கேட்குறாங்கன்னா நீ தமிழ்நாட்டை ஏன் பார்க்குற?
சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது.
திமுக ஆட்சி காலத்துல கடந்த ஒரு வருஷத்துல 23 லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு உத்தரப்பிரதேஷ்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல கடந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 500 லாக்அப் டெத் நடக்குது. அதெல்லாம் இணைக்காம கேள்வி கேட்டிருக்கீங்களா?
ஏண்டா ஊப்பிலையும் குஜராத்லையும் நாங்க என்ன புடுங்கிறதுக்காடா போறோம்?
என்ன கோபத்துல இருந்தான அளவு பான் கூட அப்படியே காரிய மூஞ்சில் துப்பிட்டா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏன் நீ உத்தரப்பிரதேசத்தை பத்தி பேச மாட்டுக்க? நான் ஏன்டா நடுராத்திரியில சுடுகாடுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் இவங்களுடைய கூற்று.
உத்தரப்பிரதேஷ்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல கடந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 500 லாக்அப் டெத் நடந்திருக்கு.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
இந்த ஆட்சியில ஜாபர் சாதிக்கு அயலகணி பொறுப்பாளர். ஜாபர் சாதிக்கை வச்சு அண்ணன் அமீர் படம் எடுக்கிறாரு.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
இந்த ஜாபர் சாதிக்கு வெளியே வந்துட்டான். அந்த ஜாபர் சாதிக்கை வச்சு இறைவன் மிகப்பெரியவன் படம் எடுத்த அமீர் 85 விழுக்காடு படம் முடிஞ்சிச்சு, 15 விழுக்காடு படம் முடியணும், நீ ஒயிட்ல கூட படத்தை முடிக்கணுங்கிறாரு. இப்ப ஜாபர் சாதிக்கை நம்பி அமீர் நிற்கிறாரு.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
I know.
What yeah?
I know.
I am your best friend.
Okay, okay.
இப்போ அந்த படம் எடுப்பதற்காக ஜாபர் சாதிக் தேவைப்படுறாரு. ஜாபர் சாதிக் மூலியமாக திமுகவுடைய சப்போர்ட் தேவைப்படுது. திமுக கூட இருந்தால் மட்டும்தான் அந்த அமலாக்கத்துறை இல்லை போதை தடுப்பு பிரிவு இதனுடைய வழக்கு விசாரணையிலிருந்து அமீர் தப்பிக்க முடியும்.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற
என்னைய கேட்கிறேன்?
ஏண்டா ஏய்,
தான் தப்பிப்பதற்காக என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எவன் செத்தாலும் பரவாயில்ல, எவன் பாதிக்கப்பட்டா என்னன்னு சொல்லி போராளி, மக்கள் போராளி அண்ணன் அமீர் அவர்கள் இப்பொழுது திமுகவை நார்மலைஸ் செய்யற இடத்துல செந்தில்வேலுக்கும் கருப்பழனியப்பனுக்கும் டஃப் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு அமீர்.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி சொல்றால. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் 4 தடவை இன்னைக்கு தான்டா போட்டான், நானும் பொண்ணும் இல்ல.
போட்டி செந்தில்வேல கருப்பழனியப்பனா அமீரா, யாரு முட்டு கொடுப்பது?
யாரா அவன்? பிசிக்ஸ் டைட்டா இருக்கு.
இவன் திமுகல புதுசா செந்திருக்கிற கொத்தடிமை.
காம்படிஷன் நம்மளை அடிச்சுக்க ஆள் இல்ல நினைச்சேன், இவன் டஃப் கொடுப்பான் போலதே.
முட்டு கொடுப்பதில் முனைவர் பட்டம் பெறுவது எப்படி, சுபகர பாண்டியனை முந்துவது எப்படி அப்படிங்கிற போட்டி இந்த 3 பேருக்குள்ள உருவாயிருக்குது. அநேகமா எனக்கு தெரிஞ்சு அமீர் அண்ணன் எல்லாரையும் தூக்கி சாப்பிடுவாப்ல முட்டு கொடுப்பதில்.
சம்பந்தப்பட்ட குடும்பத்துக்கு போன் போட்டு சாரி கேட்குது, அந்த பண்பை நீங்க பாராட்டணும்.
stalin அரசு 6 காவல்துறையினரை உடனடியாக சஸ்பெண்ட் செய்து எந்த இடத்திலும் இந்த காவல்துறையினரை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த அரசு முயற்சிக்கவில்லை.
வெற்றி பெற்ற ஆடு புருஷன் அமீர் அவர்களுக்கு சிறந்த கொத்தடிமை பட்டத்தை வழங்கி கௌரவிக்கிறோம்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.